தொடர் பாலியல் குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை தர வேண்டும் என்று tamilmaanilacongress தலைவர் GK வாசன் அதிரடியாக தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக ஈரோடு வில்லரசம்பட்டியில் கட்சியினருடன் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்த GK வாசன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது திமுக கூட்டணி கட்சிகள் கூட எமர்ஜென்சி போல இருக்கிறது என கூறுவது அரசின் நிர்வாக சீர்கேட்டை காட்டுவதாகவும் விமர்சித்தார்.
அவன் என்னென்ன குற்றம் செய்திருக்கிறான், இதுவரையிலே எவ்வளவு குற்றங்கள் இது போல செய்திருக்கிறான், யார் ஒரு சாதாரண குற்றவாளிக்கு பின்பலமாக இருந்திருக்கிறார்கள், அதில் அரசியல் தொடர்பு இருக்கிறது என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மேலும் சார் என்ற வார்த்தைக்கு விடை கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் பொதுமக்கள் அரசை நம்புவார்கள். இந்த அரசின் மீது இந்த பிரச்சனையிலே பொதுமக்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அரசு எதையோ மூடி மறைக்கிறது என்பதுதான் பெற்றோர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. எனவே லட்சக்கணக்கான மாணவிகளுக்கு நம்பிக்கை கொடுக்கும் வகையிலே குற்றவாளி விரைவில் விசாரிக்கப்பட வேண்டும். அவனுக்கு கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை விரைந்து கொடுக்க வேண்டும். தமாகாவை பொறுத்தவரையிலே இது போன்ற தொடர் குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை கொடுப்பதிலே தவறு கிடையாது.